நான் ஒரு சிவபக்தன் என்று சொல்லி இந்த ஹிந்துவையும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் மேடை ஏறி பேச வச்சது தான் திராவிடம். டேய், யாரா ஹிந்து? இப்ப நான் ஹிந்து, நீ என்ன எப்படி பிஜேபி காரன்னு கேட்பேன். எனக்கு இதுதான் கேள்வி. நாங்க எல்லாம் எப்படி உனக்கு ஓட்டு போடுவோம்? அப்போ நான் வந்து என்ன மேடை ஏறி எனக்கு ஒரு பதவி தந்து என்னை அழகு பார்க்கக்கூடிய என்னுடைய அண்ணன் இருக்கக்கூடிய காலகட்டத்தை முன்னாடி நீ எங்கே இருந்தேன்னு, நான் வீட்டில் தானே இருந்தேன், வேலை இல்லாமல் தானே இருந்தேன், கஷ்டத்தில் தானே இருந்தேன், பழஞ்சி குடிச்சிட்டு தானே இருந்தேன், எங்கடா நான் போன நீ பிஜேபி காரா, நீ எங்க ஓட்டு கேட்டு வரையே, தெரு தெருவா போறியே, வெக்கமா இல்லையாடா இப்படின்னு கேட்கணும்னு ஆசையா இருக்கு. கேட்க தோணல, மரியாதை. நாங்கள் அப்படிதான் இருப்போம். இந்த கோவில்களில் கை வச்சு கோவிலில் கை வச்சு ஹிந்துக்கள் எல்லாம் கையில் எடுத்து கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் இருக்கக்கூடிய ஹிந்துக்களுடைய வாக்கு பெற்று கொண்டு வரலான்னு இருக்கேன்னா, அப்ப கிறிஸ்தவர்கள் என்ன பண்றது? என் மனைவியை நான் என்ன பண்றது? நான் ஹிந்து, என் மனைவி கிறிஸ்டியன். இப்ப வீட்டிலேயே பிரச்சனை வராதா இல்லையா? அவன் என்ன சொல்லுவான்? நீங்க இங்க ஓட்டு போடுங்க. அவங்க என்ன சொல்லுவா? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் அவங்களும் ஓட்டு போடுவாங்க. என்னுடைய குழந்தைகள் ரெண்டும் கிறிஸ்டியன், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் ஓட்டு போடுவாங்க. என் பக்கத்து வீட்டுக்காரங்க முஸ்லீம், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மூணுக்கும் இருக்கு. மூணுன்னா மூணு மதங்களுக்கும் சொந்தமானது. மதத்தை வச்சு நீ அடிக்க வந்தா முன்னாடி நின்று அடி வாங்குறது ஒரு ஹிந்துவாக இருக்கும், ஒரு சிவபக்தனாக இருக்கும். நீ திராணி இருந்தா வா. கூட இருக்கக்கூடிய துரோகிகளை துரோல் உரிக்கணும். முதல்ல துரோகிகளை அழிச்சா திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் வரும்.
பிரவீன் அவர்கள் நிதானம் தவறாக பேச தவறாமல் பேசக்கூடியவர். இன்றைக்கு கொஞ்சம் ஆத்திரப்பட்டு பேசிட்டார். என்னன்னு எனக்கு புரியல. காரணம் என்னன்னா, அதில் ஒரு உண்மை இருக்குது. அந்த உண்மையை சொல்ல தான் நான் வந்தேன். அன்னைக்கு சொன்னாங்க, நீ இந்து, உனக்கிட்ட வந்து நீ இந்து அண்ணால உயர்ந்தவன் சாதவன் சா தாழ்ந்தவன் என்ற நம்முடைய கோட்பாட்டை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீ தாழ்ந்தவன், நீ வெளியே நில்லு. வீட்டில் வந்தாலும் வெளியே நில்லு, கோயிலில் வந்தாலும் வெளியே நில்லு. நீ இந்து, உன் பொண்டாட்டியை வெளியே விடாத. நீ வந்து உன் பிள்ளைய வந்து ப படிக்க விடாத. நீ இந்து, ஏன்னா குடும்பத்தில் பொண்ணுக்கு சொத்துரிமை இல்லை எல்லாம் சொன்னான். பல ஆயிரம் ஆண்டு காலம் மக்களை வந்து கூனி குறுகி அடிமையிலும் அடிமையாக வாழ வைத்து அறகுறையாக கொன்னான். இப்போ சொல்லுகிறார்கள், நீ இந்து அல்ல பிஜேபி ஓட்டு போடு. இது புரியலை எங்களுக்கு. தம்பி அதை பற்றி தான் ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கார் ரொம்ப நாளாக. இது என்னடா லாஜிக், இதை புரியவே இல்லை. நீ இந்து பிஜேபி ஓட்டு போடு. சரி, இதை தவிர வேறு ஏதாவது காரணம் மட்டும் இருக்கா? அது ஒன்றும் இல்லை, அது ஒன்றுமே இல்லை. இது ஒன்று தான் காரணம். எவ்வளவு மக்களை ஏமாற்றுகின்றார்கள் நண்பர்களை எண்ணி பாருங்கள். இரண்டு தினங்களுக்கு முன்னால் ஒரு ஊர்லேருந்து கொஞ்சம் பேர் தேடி வந்தாங்க. அவங்க ரொம்ப ஊர் கட்டுப்பாடெல்லாம் வச்சு பிஜேபியோட இருக்கக்கூடிய ஆள். ஊர் கட்டுப்பாடு.
அப்போது அவர்கள் வந்தபோது சில கோரிக்கைகளை என்கிட்ட சொன்னாங்க. தம்பி, நீங்கள் வந்து இதை ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருக்கலாம், அப்போ நான் எவ்வளோ எளிதாக அதை செய்து தந்திருப்பேன்னு சொன்னேன். இல்லைண்ணே பரவாயில்லை, நாங்கள் வரல, இப்போ வந்துட்டு நீங்கள் முடிஞ்ச செய்தாருங்கன்னு சொன்னான். நான் உங்கள் ஊர் நிலைமை எப்படி இருக்குன்னு கேட்டேன். அண்ணா, வெளியே சொன்னால் கேவலம், இவனோட பின்னால் சுற்றிட்டு இருந்தோம், இருபத்தஞ்சி பேர் இளைஞர்கள் குடிச்சு குடிச்சு கல்யாணமே பண்ணாமல் நாற்பது வயசு தாண்டியாச்சு, அப்படியே ஊரை சுற்றி வந்துட்டு இருக்கான், சமூக விரோதி போலன்னு சொல்ல. ஏன்டா உனக்கு இவனை பார்த்து படிக்க வைக்க சொல்ல மனசு வரலையா? இவனை வேலை பாருன்னு சொல்ல உனக்கு மனசு வரலையா? இவனுக்கு ஒரு சுயதொழில் செய்து கொடுக்க உனக்கு மனசு வரலையா? அந்த ஊரில் இருக்கக்கூடிய படிக்காத பிள்ளைய படிக்கணும்னு சொல்ல மனசு வரலையா? வரல. ஆனால் கண்டிஷன் ஒன்று தான், நீ ஹிந்து, அதில் யாருக்கு ஓட்டு பண்ணோம்? பிஜேபி ஓட்டு பண்ணணும். அதனால தம்பி ஆத்திரப்பட்டு பேசிட்டாரு. அப்படி யாருக்கிட்ட எந்த கம்பல்ஷனும் இல்லை, அப்படி போட வேண்டிய தேவையும் இல்லை. யார் உங்களை பாதுகாப்பா, யார் உங்களை உரிமைகளை தருவார்கள், யார் வந்து உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவார்கள், அதை நீங்கள் தயவு செய்து எண்ணி பார்த்து வாக்குகளை போடுங்க.